ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் உண்டான பிளானிங்லாம் பண்ணுவீங்க. லாங் டைம்க்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டாபிக் வந்து போகும், அந்த பிளானிங் பண்ணுவீங்க. அதுவும் வந்து நீங்கள் பெட்டராக வந்து முடிவு பண்ணுவீங்க. உங்களோட செல்வ செழிப்பெல்லாம் இப்போ இருக்கிற செல்வ செழிப்பு வந்து உங்களோட பாஸ்ட் லைஃப்பில் நீங்கள் பண்ணின நல்ல விஷயத்துக்காக இந்த டைமில் நீங்கள் நல்ல செல்வத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் யாருக்காவது ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க பண விஷயத்தில், இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதோட நல்லதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் வந்து கிடைக்கிறத வந்து ரொம்ப நல்லாவே உணர முடியும். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கவங்க, நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க ரொம்ப உங்களுக்கு வந்து டெடிக்கேட்டடாக வேலை செஞ்சு கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட சீனியர்ஸ் வந்து உங்களை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன் இந்த வாரம் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அதுக்குண்டான அப்ரிசியேஷன் உங்களுக்கு இந்த வாரம் நல்லாவே கிடைக்கும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, ஆனால் அதில் குழப்ப நிலையோடையே இருக்கீங்க, அதை வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போகலாமா வேண்டாமான்னு தெரியலன்னு ரிலேஷன்ஷிப்பில் இருக்குன்னா அது இன்னும் கொஞ்சம் டைம் தேவைப்படும். கொஞ்சம் பொறுமையாக இந்த இடத்துல இருக்கணும், அவசரப்படக்கூடாது ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்றது தான் இங்கே மீனிங். உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 222. கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.